இல்லை, இதை பற்றி கொஞ்சம் பேசணும்னு பார்த்தேன். ஏன்னா வந்து சினிமாக்காரனை நம்பி போகக்கூடாது அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. ஒரு சிலவங்களாம் இல்லை, அரசியலில் இருக்கவங்க எல்லாருமே வந்து சினிமாக்காரங்க அப்படி, சினிமாக்காரங்க இப்படி நிறைய விஷயங்களை வந்து பண்ணுறாங்க. ஆனால் வந்து சினிமாக்காரங்க தான் அவங்க கட்சியில இருக்காங்க. கூட்டணி போகிறவங்களும் சினிமாக்காரங்க தான். ஏன்னா திமுகவும் சரி, அதிமுகவும் சரி, தேமுதிகவும் சரி, சீமான் அவர்களும் சரி, எல்லாருமே வந்து சினிமாவில் வந்தவங்க தான். சினிமாவிலேருந்து இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா பாமகவும் ஒரு சில கட்சி தான் இருக்குது சினிமாவிலேருந்து இல்லாமல். அப்போ சினிமாக்காரங்க நம்பி ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, சினிமாக்காரங்க நம்பி பின்னாடி போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து விசிகாவும் பாமகவும் தான் அப்போ ஆட்சி பிடிச்சிருக்கணும். ஆனால் அவங்க தானே இப்போ சினிமா ஃபீல்டில் இல்லாமல் தானே வந்தாங்க. அப்போ ஏன் அவங்க அவங்க ஒன்றும் ஆட்சி பிடிக்கல அப்படின்றது? ஏன்னா பாஜகலையும் வந்து சினிமாக்காரங்க இருக்காங்க. கட்சி தலைவர்கள் வேணால் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உள்ளே இருக்கிறவங்க வந்து சினிமாக்காரங்க இருக்காங்க இல்லையா? அப்போ வந்து சினிமாக்காரங்க நம்பி போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க இவங்க. அவங்க கட்சியிலேயே வந்து ஏன் சினிமாக்காரன் சேர்க்குறாங்க? சினிமாக்காரன் வந்து உள்ளே வரும்போது இல்லை நாங்கள் சினிமாக்காரன் சேர்க்கறதில்ல, நீங்கள் ஓட்டு மட்டும் போட்டால் போதும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க இல்லையா? அவங்களுடைய பிரபலத்துக்கு அவங்களுடைய ஓட்டுக்காக வந்து சினிமாக்காரங்க சேர்த்துக்கிறாங்க இல்லையா? இது எந்த வகையான ஒரு மைண்ட் செட்டுன்னு தெரியலையே. நம்ம சினிமாக்காரில் வந்து புதுசாக ஒரு சிஎம் ஆகணும் ஒரு எண்ணத்தில், மக்களுக்கு நல்லதை பண்ணுற ஒரு எண்ணத்தில் வந்தால் இவங்க சினிமாக்காரங்க, இவங்க அதை பண்ணாங்க, இவங்க இதை பண்ணுறாங்க சினிமாவில். சினிமா வேறு அரசியல் வேறுன்றது இன்னும் அவங்களுக்கு புரிஞ்சிக்காத ஒரு மனநிலை அப்படின்னு இன்னும் இன்னும் ஒரு சோசியல் மீடியா ஒரு வீடியோ பார்த்தேன். ஏ நீங்கள் சொல்கிறீங்க ரைட்டு, அப்புறம் நாங்கள் யார் பின்னாடி போகிறது நீங்கள் சொல்லுங்கள். இப்போது சாதாரண இப்போ ஒரு பிரபலமான ஒரு சினிமாக்காரர் வந்து வந்து நிற்கிறாருன்னாச்சுங்க. இப்போ நீங்கள் தளபதியே எடுத்துக்கோங்க. இப்போ விஜய் அவர்கள் வந்து சினிமா சினிமா விட்டுட்டு அரசியல் வந்துட்டு வந்துட்டார். அவருக்கு கொடுக்குற ஒரு இது ஒரு ப்ரெஷராகட்டும், அவரை ஒரு டார்ச்சர் பண்ணுறதாகட்டும், இது வந்து சாதாரண ஒரு மனுஷனால உள்ளே வந்து ஹேண்டில் பண்ண முடியுமா? ஏன்னா இவரை இவருக்கே இந்த ஒரு பிரச்சனை வருதுன்னா, இந்த ஒரு மைண்ட் செட்டை அவங்களுக்கு இது பண்ணுறாங்கன்னா, ஒரு சாதாரண பீப்புள் உள்ளே வரும்போது அவங்களால தாக்கு பிடிக்க முடியுமா? இதை நீங்கள் சொல்லுங்கள். அப்புறம் யார் பின்னாடி நீங்கள் போகிற நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ சினிமாக்காரங்க பின்னாடி போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்கன்னா, இப்போ தமிழ்நாட்டில் நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் சினிமாவோட கட்சி தான் இருக்குது. அப்போ நாங்கள் அந்த யார் பின்னாடியுமே போகக்கூடாதுன்னா அப்போ யார் பின்னாடி தானே போகணும் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் அவங்க பின்னாடி போகிறோம் தான். இப்போது சினிமாக்கள்லாம் வந்து சினிமாவும் சினிமாவில் இருக்கிறவங்களாம் வந்து மக்களை பற்றி என்ன தெரியும் அப்படின்ற சொன்னீங்கன்னா அது ஒரு முட்டாள்தனம். ஏன்னா வந்து அவங்களும் ஒரு மனுஷன்தான், அவங்களுக்கும் எல்லாமே இருக்கும். கோபம் வரும், அழுகை வரும், சென்டிமெண்ட் இருக்குது, எல்லாமே அவங்களுக்கும் எல்லாமே இருக்குது. மக்களுக்கு கஷ்டம் என்னன்னு அவங்களும் நல்லா தெரியும், சரிங்களா? தெரியாதுன்றதுல ஒரு என்ன ஒரு மைண்ட் செட்டுன்னு புரியல. வந்து ஒரு சாதாரண பீப்புள் வந்து நம்ம அரசியலுக்கு வந்தாங்கன்னா அவங்க வந்து மக்களுக்கு யாருன்னே தெரியாது. அவங்க மக்கள் வந்து ஓட்டும் போட மாட்டாங்க. ஏன்னா இவர் இவர் யார், இவரை பற்றி நமக்கு என்ன தெரியும் அப்படின்ற அந்த ஒரு சிந்தனையில் வந்து ஓட்டே போட மாட்டாங்க. இதே ஒரு பிரபலமான ஒருத்தர் அரசியலுக்கு வந்தார்னா மக்களுக்கு முன்னாடி ஈஸியாக ரீச் ஆவார், அவருக்கு நல்லாவே தெரியும்.
அந்த நம்பி தான் வந்து அரசியலுக்கு வராங்களே தவிர வந்து பணம் சம்பாதிக்கணுன்ற ஒரு நோக்கமே கிடையாது. ஆனால் சினிமாக்காரங்க வந்து அரசியல் வரக்கூடாதுன்ற சொல்கிறது வந்து எனக்கு என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து அது நான் தப்பு தான் சொல்லுவேன். ஏன்னா சினிமாவில் இருக்கவங்களும் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. சினிமாவில் ஆக்டிங் பண்ணுறாங்க, சிகரெட் பிடிக்கிறாங்க, பொண்ணுங்களை இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்கன்னா அது ஒரு ஆக்டிங், அது ஒரு டேரக்டர் சொல்கிறாரு, நீங்கள் பண்ணுறோம், அவ்வளோதான். மற்றபடி பொது வாழ்க்கையில் பேசும்போது அவங்க அப்படி இருக்க மாட்டாங்க. ஒரு சில பேர் இருக்கலாம், பட் எல்லாருமே அப்படி இருக்க மாட்டாங்க இல்லையா? அது மட்டும் இல்லாமல் தனிநபர் தாக்குதலும் நிறையா இருக்கும். அரசியலுக்கு வந்து வந்துட்டார் வந்து வந்துட்டாருன்னு நீங்கள் அவரை பற்றி போய் பேசக்கூடாது. அவருடைய கொள்கையை பற்றி பேசணும், அவருடைய கட்சியை பற்றி பேசணும். அது மட்டும் இல்லாமல் அவருடைய பொது வாழ்க்கையில் அவர் அப்படி இவர் இப்படி அதெல்லாம் வந்து ஒரு அந்த ஒரு ஸ்பீச்சே வந்து தப்பான பேச்சு தான். அது மட்டும் இல்லாமல் இப்போது புதுசாக ஒரு ட்ரெண்டாக இருக்குது. ஏன்னா வந்து இவங்க வந்து வேறு எங்கேயும் இருப்பாங்களாம், TVK வந்து ஜாயின் பண்ணுவாங்களாம், டிவிகேல இருந்துக்கினே திமுகவும் அதிமுகவும் மற்ற கட்சி பற்றி தப்பாக பேசுவாங்களாம், திரும்பி டிவிகேல வந்து எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் தரமாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி திமுகக்கே போவாங்களாம். அது என்ன ஒரு மைண்ட் செட் எப்படின்னா, நீங்கள் வந்து டிவிகேல இருக்கும் போது திமுக பற்றி தப்பாக பேசுகிறது நீங்கள் தான். இப்போது இங்கேருந்து யார் யார் போகிறாங்களோ அவங்க தான் வந்து திமுக வந்து தப்பாக பேசுகிறவங்க. ஆனால் அவங்களே திரும்பி திமுகவுக்கு போகிறாங்க பார்த்தீங்களா? அது வந்து இதில் ஒரு செட்டிங் தான். ஏன்னா வந்து திமுக தப்பாக பேசுகிறவங்க வந்து ஏன் இங்கேருந்து நீங்கள் போகும்போது ஏன் அதிமுக போகலாமே, ஏன் பாமக போகலாமே, பாஜக போகலாமே, விசிக போகலாமே, சீமானுக்கு போகலாமே, நிறைய கட்சி இருக்குல்ல, அது எப்படி இங்கே குறிப்பிட்டு திமுக மட்டுமே போகிறாங்கன்னா இது ஒரு செட்டிங். எனக்கு தெரிஞ்சு அங்கேருந்து அனுப்புகிறாங்க போல். அங்கேருந்து அனுப்பிட்டு நீங்கள் அங்கே உள்ளே போங்க, அங்கே போய் நீங்கள் ஒரு ஒரு அங்கே இருந்து பாருங்கள், பார்த்துட்டு ஒரு டைமில் வந்து நான் அந்த கட்சி விட்டு போகிறேன், பெண்களுக்கு முக்கியத்துவம் இல்லை அப்படின்னு வந்துருங்க. ஏன்னா இங்கேருந்து போகிறாங்க முக்கால்வாசி பேர் பெண்கள் தான் அங்கே போகிறாங்க. ஏன்னா வந்து அங்கேருந்து இங்கே வந்துட்டு இங்கே ஒரு இதை ஒரு மைண்ட் செட் க்ரியேட் பண்ணிட்டு இங்கே ஒரு இங்கே நம்ம TVK வச்சு ஃபேமஸ் ஆகிட்டு அங்கே போயிடுறாங்க. இதுதான் ஒரு மைண்ட் செட்டு. இது வந்து மைண்ட் செட்டு கிடையாது, இது ஒரு செட்டிங். செட்டிங் பண்ணுறாங்க. இதேமாரி நீங்கள் என்ன தான் செட்டிங் பண்ணாலும் TVK வந்து தொட்டு கூட பார்க்க முடியாது, அசைச்சு கூட பார்க்க முடியாது. இது வந்து மக்களுக்கு தெரியும். ஏன்னா சாதாரண இப்போ அது உங்களுக்கே தெரியும். சாதாரணமாக நம்ம இப்படி நம்ம திமுக பற்றி நம்ம பேசுகிறோமே, நம்ம திமுக பற்றி தப்பாக பேசுறது நாம தானே, திரும்பி நம்ம திமுகவுக்கு போகிறோமே அப்படின்னு மக்களுக்கே தெரிஞ்சு போயிடும். என்னடா இவங்க இந்த அளவுக்கு ஒரு சீப்பான கேரக்டராக இருக்காங்க அப்படின்னு மக்களுக்கே தெரிஞ்சிடும். நீங்கள் வந்து செட்டிங் போட்டு தான் நீங்கள் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் என்ன தான் செட்டிங் போட்டாலும் TVK TVK தான். கட்சி ஆரம்பித்து ஒன்றரை வருஷத்தில் வந்து ஒரு கோடி மெம்பர் வந்து நம்ம கட்சியில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இது தமிழ்நாட்டில் வந்து எந்த ஒரு கட்சிக்கும் கிடையாது. ஆனால் ஒன்றரை வருஷத்துலேயே வந்துச்சுல்ல, கலங்காலமாக இருந்ததை ஒன்றரை வருஷத்துலேயே வந்து இத்தனை பேர் வந்து நம்ம கட்சியை நம்பி ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னா இதே ஒரு பெரிய வெற்றி தானே. ஒரு கோடி பேர் நம்ம ஓட்டு போட்டாலே அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக நம்ம வந்து மாறிடுவோம் இல்லையா? அப்போ ஒரு ஃபஸ்ட் எலெக்ஷன்லேயும் நாங்கள் இந்த அளவுக்கு ஒரு ஓட்டு வாங்கி வாங்குறாங்கன்னா ரெண்டு மூணு எலெக்ஷன் போனால் கண்டிப்பாக வந்து சிஎம் ஆக வாய்ப்பு இருக்குது.